டூ ஜில கொள்ளையடிச்ச திமுகடா, கொஞ்சம் கௌரவமா கலவாங்க, திருடுங்கடா. கடப்பாக்களை திருடிட்டு இருக்காங்க. கருணாநிதி இருந்தா காரி துப்பா, டேய் பேரை கிடைக்குங்க. அதிமுக அழிஞ்சது டிடிவியால, திமுக அழிஞ்சது சிசிடிவியால. ஜனவரியில தொடக்கம், ஏப்ரல்ல முடக்கம். தமிழ்நாட்டில் போய் மக்கள்கிட்ட சொல்லுங்க, புரட்சி வரட்டும், அப்ப வர்றேன், நீ வாடா, நீ வா. மான தமிழனா மராட்டியனா என்கிற முழக்கம் தமிழகத்தின் எல்லா வீதிகளிலும் ஒலிக்கும். வச்சு செய்ய வச்சு செய்யறதுல இனிமேல் சினிமாக்கார பயலுக்கு அரசியல்னாலே தொடையில போடுங்க, மூத்திரம் போடுங்க. இனிமேல் ரஜினிகாந்தி வந்து ரஜினியார் அப்படின்னு கூப்பிடணுமா? அரசியலை விட்டு ஒதுங்கிய எங்கள் தாத்தன் காமராஜர் எங்கே? அவருடைய கட்டை விரல் மயிருக்கு கூட நிகராகாத நீ எங்கடா, நீ எங்க? பாரதியாரும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரமும் முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்காரவேலரும் வாழ்ந்த இந்த தமிழ்நாட்டில் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதே தமிழனுக்கு அவமானம், அசிங்கம், வெட்கக்கேடு.
திமுக சுற்றுச்சூழல் அணின்னு ஒண்ணு உருவாக்கியிருக்காங்க. நீ எதுக்கு நினைக்கிறீங்க சுற்றுச்சூழல் அணி? நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை என்பது மரங்களை நட, திமுகவின் சுற்றுச்சூழல் அணி என்பது மரங்களை வெட்ட. நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை என்பது ஆற்று மணலை பாதுகாக்க, ஆற்று மணல் கொள்ளையை தடுக்க. திமுகவின் சுற்றுச்சூழல் அணி என்பது ஆற்று மணலை அள்ளி விற்க. நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை என்பது கனிம வளங்களை, காடு வளங்களை, நீர் வளங்களை பாதுகாக்க. திமுகவின் சுற்றுச்சூழல் அணி என்பது காடு வளம், கனிம வளம், நீர் வளத்தை ஆட்டைய போட அபகரிக்க. அதுக்கு தான் உருவாக்கியிருக்காங்க. இப்ப சுற்றுச்சூழல் அணியை உருவாக்கி அப்படி பார்க்குறாங்க. ஆ, நல்ல ஆறு அள்ளி வித்தோம்னா ரெண்டு ரெண்டு இருபதாயிரம் கோடிக்கு போகும். ஆ, நல்ல மலை, மேற்கு தொடர்ச்சி மலை குழு குழுன்னு காத்து வருகிறது, இதை வெட்டி வித்தோம் என்றால் இருபதாயிரம் கோடிக்கு போகும். இதான் இவங்க பிளான். திமுகல என் சொந்த சித்தப்பா இருக்கிற என் சித்தி வீட்டுக்காரரு, எங்க அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சி வீட்டுக்காரரு, எங்க சித்தப்பாட்ட கேட்டேன், சித்தப்பா எப்படியும் ஜெயிச்சிருவலா? தடவை தடவை அடிச்சிடும், எல்லா நகையும் உள்ள போயிருச்சு, வீடு அடமானம் இருக்கு, ஜெயிக்கிறோம், மொத்தத்தையும் திருப்புறோம். எப்படி அப்படின்னா பாத்துக்கோங்க. ஒரு சித்தப்பன் தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு எத்தப்பா இருப்பான் பாருங்க. என் சித்தப்பனை ஏன்ட்டு எப்படி சொல்றான்னா, எப்படி வேறு மனநிலையில இருப்பாங்க, கொள்ள அடிச்சு. அது ஸ்டாலினாவது உதயநிதி ஸ்டாலின், ஏ ஓரமா போயார், நாங்களே பத்து வருஷமா பட்னியா இருக்கோம். பத்து நாட்கள் பட்னியா இருந்த, பத்து ஆண்டுகள் சிறையில இருந்து வெளியே வந்த கைதி படத்தின் அந்த கார்த்தி எப்படி பிரியாணியை சாப்பிடுவாரோ அப்படித்தான் திமுக தமிழ்நாட்டை சாப்பிடுவான். எழுதி வச்சுக்க, நீ கொன்றுவான். பிரியாணி அள்ளி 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 விற்பாங்க. பத்து நாள் பசியோடு இருந்து பார்டர் கடையில் போய் புரோட்டா பிச்சு போட்டு சால்லாம் ஊத்துனா எப்படி கொலை வரையில சாப்பாடு வருமோ அப்படித்தான் திமுக எப்படி இருக்கான். ஆ, இப்போ தேர்தல் வருதுன்னு தெரியல, தாளிச்சேனும் ஒன்பது பவுன்ல பண்ணணும், மழை பார்த்துக்கோங்க, முடிச்சுவான். இது தமிழ்நாடு நாசமாயிரும். அதுக்குன்னு அதிமுக கொள்ளையடிக்கலையான்னு கேட்கலாம். கொள்ளையடிக்கிறான் அவன். அதிமுக கொள்ளையடிச்சா மாட்டிக்குவான். இவன் எல்கேஜி வெறும் அறுபதாயிரம் கோடி அம்மையார் ஜெயலலிதா சசிகலா மாட்டிக்கிச்சாங்களே, பொழைக்க தெரியலையே. அறுபதாயிரம் கோடி எங்காலு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி திருட்டுல பிஹெச்டி முடிச்சவங்க திமுக காரங்க. திருட்டுல பிஹெச்டி.
மாட்டலையே. அங்க என்ன ஆராசா சொல்றாருல, எங்க மச்சான் ஆராசா சொல்றாருல, அது வந்து பாத்தீங்கன்னா திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் இதுவரைக்கும் நிரூபிக்கப்படவில்லை. ஊழல் பணலன்னு வாய் வரல, ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படலை. எப்படி நிரூபிக்கப்படவில்லை? அவர் மைனர் குஞ்சு தான், அவர் கற்பழிச்சிட்டாரு, அது முன்னாடியே ரேப்புக்கு பணம் கட்டிட்டாரு, அதை அட்வான்ஸ் புக்கிங்ல பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து திருடல் திருடுவோம், பட் வழக்கறிஞர் வச்சு வாதாடி வெளியே வந்துருவோம். எவ்வளவு டெக்னாலஜில டேய், இதைத்தான் சர்க்காரியா சொன்னாரு, விஞ்ஞான ரீதியா ஊழல் பண்ற ஒரே கட்சி திமுகன்னு சர்க்காரியா கமிஷன் சொல்லியிருக்கு. அங்க அக்கா தங்கச்சிகள்லாம் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சர்க்காரியா கமிஷன்ல சர்க்கரையில ஊழல், சர்க்கரை சர்க்கரை மூட்டைகளை காணோம், ரேஷன் கடைக்கு வாங்கி வச்சு சர்க்கரை மூட்டைகளை காணோம். அப்ப அப்ப கேக்குறாங்க, சர்க்கரை மூட்டைகளை காணுமே என்னாச்சு? கருணாநிதி சொல்றாரு, என்னப்பா என்னப்பா என்ன பிரச்சனை? ஏ என்ன பிரச்சனை ஐயா, அது மாதிரி சக்கரை மூட்டையை காணோம்னு கேக்குறாங்க. அப்படியா, அது எறும்பு தின்றுச்சுன்னு சொல்லு அப்படின்னு. ஏ என்னது சக்கரை மூட்டையை எறும்பு தின்றுச்சுன்னு சொல்லுங்கிறாரு. சக்கரை மூட்டை எறும்பு தின்றுச்சு, சாக்கு கேட்டா சாக்க கரையா அரிச்சிருச்சு, சக்கரை மூட்டையை எறும்பு தின்றுச்சுன்ட்டான். அடேங்கப்பத்தா, எப்படி பாருங்க, எவ்வளவு யோசிச்சிருக்காரு பாருங்க. கூவமாத்த சுத்தப்படுத்துகிற தமிழ்நாட்டில் நூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கப்படுகிறது. கூவமாட்டை சுத்தப்படுத்தல ஆறு மாசம் ஆயிருது. எதிர்கட்சி கம்யூனிஸ்ட் கேட்கிறான், எதிர்கட்சி இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட், கூவமாத்த சுத்தப்படுத்தலையே என்னாச்சு நூத்தி ஐம்பது கோடின்னு. சுத்தப்படுத்த பணம் வாங்கியது உண்மைதான், சுத்தப்படுத்த முடியல, அதான் தெரியுதே ஏன் அப்படின்னு சொன்னாங்க. அது கூவ மாத்திர முதல்ல இருக்குன்ட்டார். இப்ப என்ன பிரச்சனைனா, கூவமாத்துல முதல்ல இல்லை எவனும் எல்லாத்துக்கும் தெரியும். முதல்ல இல்லைன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்க இறங்குனா கருணாநிதி நைட்டோ நைட்டா முதலைய விட்டுருவாரு. அதுக்கு பயந்து எவனும் செக் பண்ண போல. அப்படிப்பட்ட ஆளு. தூத்துக்குடி துறைமுகத்துல முத்தெடுக்கிற திட்டம் முன்னூத்தி ஐம்பது கோடி ஒதுக்குறாங்க. தூத்துக்குடி துறைமுகத்துல ஆறு மாதம் முத்தெடுக்கல. எதிர்கட்சி சட்டமன்ற கொறடா அதிமுகவின் ஐயா மரியாதைக்குரிய காளிமுத்தவர்கள், சீமானுடைய மாமனார் காளிமுத்தவர்கள் எதிர்கட்சி கொறடாவா இருந்தா அவர் கேட்கிறாரு, தூத்துக்குடியில முத்தெடுக்கிறதுக்கு முன்னூத்தி ஐம்பது கோடி ஒதுக்குங்க, ஏன் முத்தெடுக்கலன்னு. எப்படிப்பட்ட ஆள் பாருங்க கருணாநிதி பேசிக்காரு பாருங்க. முத்தெடுக்க முன்னூத்தி ஐம்பது கோடி ஒதுக்கணும் உண்மைதான், என்ன செய்யறது காளிமுத்து, எல்லா முத்தும் காளிமுத்தா இருக்குன்ட்டாரு. யார் காளிமுத்துனா எம்டி முத்து, நம்ம ஊரை சொன்ன காளிமுத்து காளி ஆயிடுச்சு இல்ல, அந்த காளிமுத்தாரு. அவர் பேசவே உட்காந்துட்டாரு. ஒண்ணு நம்ம ஆளுக்கு எங்க சித்தப்பன் பெரியப்பா, ஏ தலைவர்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா, என்ன பேச்சு. உலகத்துல திருட்ட ரசிச்ச ஒரு கும்பல் எங்க நம்ம தாத்தன் பாட்டன் தான் திருட்ட ரசிச்சிருக்காங்க. இதுதான் அண்ணாதுரைட்டையும் கனிமொழிக்கும் இது பானுமதிக்கும் உங்களுக்கும் பானுமதி ஒன்றும் படிதாண்ட பத்தினியும் இல்லை, நான் ஒன்றும் முட்டும் திறந்த முடிவுன்ட்டார். ஆமா இல்ல ரெண்டு பதில் இருக்கு. அது சொல்ல, டே அப்பா அண்ணாதுரை மாதிரி முடியுமா, என்ன பேச்சு. ஆதரிச்சாங்க, திருட்டு பண்ணா ஆதரிச்சாங்க, கொள்ளை பண்ணா ஆதரிச்சாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாங்கல்ல, ஏங்க எழுதும் போது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருங்க, பேசும்போதுமா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். கிமு அப்படி கிமு கி கிமு கிபி கிமு கீப்பா, அதே ஞாபகத்தில் இருக்கிறது கிமு கிபி கீப்பு. பொள்ளாச்சியில பாலியல் பலாத்காரம் நடந்திருக்குது. ஆக அந்த வகையில பொள்ளாச்சியில பாலியல் பலகாரம் நடந்திருக்குங்காரு.
பலாத்காரத்துக்கும் பலகாரத்துக்கும் வித்தியாசம் தெரியல. அகலாட்சி, அகழ்வாராய்ச்சி, அகலாய்வு, இதை விட உச்சபட்ச கொடுமை. எங்க எங்க ஊர்ல பணம் ஏறலைங்க, எங்க சித்தப்ப மரிப்புலாம் அன்னையோட பணம் ஏறதே விட்டாங்க. கேட்டாங்கல்ல, என்னது இது? இதாங்க பதநீர், இவ்வளவு இனிப்பா இருக்க சக்கரை போடுவீங்களா? இவ்வளவு இனிப்பா இருக்க சக்கரை போடுவீங்களாவா? அப்ப சர்க்கரையை சாப்பிட்டா என்ன ஆகும்? சர்க்கரையை சாப்பிடுவார், சர்க்கரை சாப்பிட்டா என்ன சர்க்கரை இவ்வளவு இனிப்பா இருக்கு, சர்க்கரையில என்ன போடுவீங்கன்னு கேட்டாலும் கேட்பாரு இருந்தாலும். இப்போ இப்போ மீம்ஸா தானே போடுறாங்க, கோபாலபுரத்து கேட்டுல தண்ணி வந்துருச்சு, கேட்டு மூடிருக்கு எப்படி தண்ணி உள்ள வந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ கொடுமை. இப்பேற்பட்ட ஒரு தலைவனை வைத்துக் கொண்டு இவர் சொன்னார்கள், தலைவர்கள் தலைவர்கள் எப்படியும் ஆட்சி அமைத்து விடுவார்கள். நான் கேட்கிறேன், நீங்க எல்லாம் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு குறைந்தபட்சம் நம்ம படிச்சிருப்போம், குறைந்தபட்ச அறிவு நமக்கு இருக்கு. எல்லோருமே படித்து ஒரு முதல் தலைமுறை பட்டதாரிகள் வெளியே வந்துட்டோம். எல்லார் குடும்பத்திலும் ஒரு முதல் தலைமுறை பட்டதாரி உருவாயிட்டோம் தமிழ்நாட்டில். ஆனால் ஒரு எட்டாம் வகுப்பு மாணவனுக்கு இருக்கிற அடிப்படை அறிவு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினம், இது கூட தெரியாது என்றால் அவன் தலைவனா? அவன் தலைவனா கேட்கிறேன். ஆகஸ்ட் பதினஞ்சுக்கும் ஜனவரி இருபத்தி ஆறுக்கும் கூட வித்தியாசம் தெரியல. ஜனவரி இருபத்தி அஞ்சுங்கிறாரு. என் அன்பிற்குரிய மக்களே, ஜனவரி இருபத்தி ஆறுக்கு பதிலாக ஜனவரி இருபத்தி அஞ்சு என்று அந்த மு க ஸ்டாலின் சொன்ன நாள் தான் மொழிப்போர் ஈகிய நாள். அந்த மொழிப்போர் ஈகளின் ரத்தத்திலே வளர்ந்த கட்சி மொழிப்போரின் ஈகிய நாளை மறந்த அவலம். இதுதான் வரலாற்று துரோகம். என்னைக்கு நீ மொழிப்போர் ஈகளுக்கு இந்தி மொழியை தாய்மொழியாக கொண்ட குஷ்புவை கொண்டு போய் விட்டு வீரவணக்கம் செலுத்தினியோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சு திமுக. எவ்வளவு துரோகங்களை தொடர்ச்சியாக செய்த கட்சி இன்னைக்கு வேட்டையாட காத்திருக்கிறது. தமிழ்நாட்டை வேட்டையாட பி கே கூட்டு வந்திருக்காங்க பிரசாந்த் கிஷோரை. நாவலர் நெடு நாவலர் நெடுஞ்செழியன், கவிஞர் கண்ணதாசன், ஐம்பெரும் தலைவர்கள் என்று கொண்டாடப்பட்ட தலைவர்கள் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம், அன்பழகன் விட்ட அறிவ அறிவாளக மேதைகள் பேராசிரியர்கள் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு பீகார் இருந்து ஒரு பீகார் பாப்பா பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து இதான் இவங்க பார்ப்பன எதிர்ப்பு. பாம்பையும் பாப்பா நீங்க காட்டு விட்டா பாம்பை விட்டுட்டு பாப்பான்னு அடினாங்க. இப்ப பாப்பானை கூட்டு வந்தா பிரச்சாரமே. மண்டையில நல்ல மயிரை நட்டுக்கோங்க. எப்படி ஹேர் ஸ்டைல் வந்தவொடனே முதல்ல மாத்துறது ஹேர் ஸ்டைல் தான். யூத்தா இருக்கணும், சைக்கிளிங் போங்க. சைக்கிளிங் போறாங்க பாருங்க, மாமல்லபுரத்துல தினமும் சைக்கிளிங், அந்த ஈசிஆர் ரோட்ல கிழக்கு கடைச்சால சைக்கிளிங் தினமும் சைக்கிள் போறாங்க. தினமும் ஒரு பையன் வந்து டாட்டா காட்டுறான். ஏன்னா அந்த பையனை கார்ல கூட்டு வராங்க தினமும் தினமும் கார்ல கூட்டு வந்து அந்த பையனை இறக்கி அங்க வச்சு இவர் கூட செல்ஃபி எடுத்துட்டு போயிடுறது. செட்டிங் பூரா சினிமா ஷூட்டிங். அது வயல்வெளியில நடக்கிறது நான் கூட போட்டிருந்தேன் சாட்டில், முழுக்க வயல்வெளியில் நடக்கிறது பூரா அதுதான். இவர் இப்படி இப்படி காட்டுவாரா, அங்க ரெண்டு பேர் போட்டா அங்க ரெண்டு பேர் போட்டா, என்னடா இது? இதுதான் அரசியலா? இதான் அரசியலா?
உண்மையாக நேர்மையாக மக்களோடு களத்தில் இறங்க வக்கு கிடையாது.
இறங்கி போய் மக்களை சந்திக்க முடியாது. இவ்வளவு பேசுகிற திராவிட முன்னேற்றத்தின் தலைவர் ராஜேந்திர பாலாஜி சவால் விடுறாரு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த ஒரு திருக்குறளை ஸ்டாலினை சொல்ல சொல்லு நான் பேசுறதே விட்டுருங்கிறாரு ராஜேந்திர பாலாஜி. அந்த ஆள் அறிவுக்கு குற்றாலத்தை குளிக்க கூப்பிட்டாரு, அது அத்தை மகளை கூப்பிடுற மாதிரி. குற்றாலத்தை குளிப்ப குளிக்கிறத தடை போட்டிருக்காங்கல்ல, குற்றாலத்தை குளிச்சு வந்து நான் ராஜேந்திர பாலாஜி வெளியே வருவேன், நீ யாரா வெளியே வருவேங்கிறாரு. இல்ல அது கூட தனி மனித விமர்சனம் வைங்க, அதை விடுங்க. தமிழுக்காகவே உழைத்தோம், தமிழுக்காகவே வாழ்ந்தோம், தமிழருக்காகவே வாழ்வோம் என்று பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவின் தலைவர் பேச முடியலைங்க. ஒரு தலைவனுக்கு முதல்ல குறைந்தபட்ச தகுதி என்பது பேச்சு, குறைந்தபட்சம். அது சிக்ஸ் பேக் வச்சுக்கணும், உடம்பு அப்படி வச்சுக்கணும், அது கூட தேவையில்லை. பேச கூட முடியவில்லை என்றால் நீ என்ன தலைவன்? உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன என்ன ஆளுமை இருக்கிறது? திராவிட முன்னேற்றத்தில் ஒரு ஒருத்தர் கூட திமுக இளைஞரணி தலைவராக அவருக்கு தகுதி இல்லையா? அந்த கட்சியை புதைக்காது. திமுகவிற்கு நீங்கள் வாக்கு செலுத்துகிற வரை, திமுகவுக்கு நீங்க போடுகிற வாக்கு, இஸ்லாமிய பெருமக்கள் நீங்கள் போடுகிற வாக்கு என்பது உங்களுக்கே நீங்கள் போடுகிற வாக்கரிசி சமம். திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் உங்களுக்கு வாக்கரிசி போடுறதும் ரெண்டு ஒண்ணுதான். எத்தனை காலத்துக்கு நம்ப போறீங்க? வாங்க, ஒரு பெரும் படையை நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். நீங்க நினைக்கலாம் இந்த அரங்கத்துல ஒரு ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க. பல பேர் வந்து எங்களுடைய நாம் தமிழ் கட்சியுடைய படை என்பது ஊடறுத்து போய்கிட்டு இருக்கு. இந்த தேர்தல் களம் என்பது நாம் தமிழ் கட்சிக்கு, நாம் தமிழ் கட்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான தமிழ் தேசிய களத்திற்கு மிகப்பெரிய நம்பிக்கையான தேர்தல் இந்த தேர்தல் களம். வர்றாங்க ஐயா ரஜினிகாந்த் வர்றாரு, மரியாதைக்குரிய ஐயா ரஜினிகாந்த் வர்றாங்க. ஜனவரியில தொடக்கம், ஏப்ரல்ல முடக்கம், அவ்வளவுதான். ஜனவரியில தொடக்கம், ஏப்ரல்ல முடக்கம், அது கண்டிப்பா நடக்கும். நாங்க நடத்தி காட்டுவோம். இதுவரைக்கும் மான தமிழனா திராவிடனா இருந்த என்கிற இந்த போட்டி அது ஒரு பக்கம் இருக்கும். திராவிடன் அப்படி ஊற வச்சு அடிப்போம் எப்பவுமே நம்மாளு. மான தமிழனா மராட்டியனா என்கிற முழக்கம் தமிழகத்தின் எல்லா வீதிகளிலும் ஒலிக்கும், ஒலிக்கும். வா, நினைச்சா ரஜினிகாந்த் நினைச்ச கருணாநிதி ஜெயலலிதாவுடைய வாரிசு. நீ பேசுனா பேசுவாங்க, எழுதுனா எழுதுவாங்க, போயிடுவாங்க. நீ பேசுனா பேசுறதுக்கு, எழுதுனா எழுதுக்கு கருணாநிதி ஜெயலலிதாவின் வாரிசுகள் அல்ல. உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளை எதிர்த்து சண்டையிட்டு தரைப்படை, வான்படை, கரும்புலிகளை கரும்புலிப்படை கட்டிய ஐம்பத்தி நாலு படை பிரிவுகளை கொண்ட எங்கள் தலைவன் பிரபாகரனுடைய பிள்ளைகளுக்கு களம் இந்த களம். வா, அரசியல்னா என்ன, அரசியல்னா என்னன்னு உனக்கு முழுசா கத்து கொடுக்கத்தான் நீ வர்றோம். முழுசா உனக்கு ரஜினிகாந்துக்கெல்லாம் நான் வந்து ஐயோ நல்லா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். வா நீ, அவனை வச்சு செய்யல, வச்சு செய்ய வச்சு செய்யறதுல இனிமே சினிமாக்கார பயலுக்கு அரசியல்னாலே தொடையில போடுங்க, மூத்திரம் போடுங்க.
போறோம். யார் வீட்டு நிலத்துல, யார் வீட்டு நிலத்துல, எவன் அப்பா வீட்டு நிலத்துல ஒரு மராட்டிய ரஜினிகாந்த் வந்து முதலமைச்சர் ஆகி போயிருவான். பிரபாகரன் பிள்ளைகள், சீமான் தம்பிகள் நாங்க என்ன விரல சுப்பிட்டு இருப்போமா? விரல சுப்பிக்கிட்டு ஓட ஓட ரஜினிகாந்த் தெருவில் விரட்டலாம்னு பாருங்களேன். ஓட ஓட. நான் கடையனூர்ல குடியுரிமை சட்டத்துக்கு எதிரான போராட்டத்துல பத்தாயிரம் பேர் திரண்டிருந்தாங்க எங்களுடைய சொந்தங்கள். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அந்த கூட்டத்தில் நான் பேசினேன், மிகச்சிறந்த கூட்டம் அந்த கூட்டம், கடையனூர் கூட்டம். அந்த கூட்டத்தில் பேசும்போது சொன்னேன், ரஜினிகாந்த் ஓட்டு கேட்டு வருவான், குடியுரிமை சட்டத்தை ஆதரிக்கிற ரஜினிகாந்த் வருவா, வீட்டுக்கு பிஞ்ச செருப்பு விளக்குமாற தூர போட்டாதிய, வச்சிரம் பத்திரமா வச்சிருங்க, சாணியை கரைச்சி ஊத்தி அடிங்கன்னு சொல்லியிருக்கேன். அடிப்பாங்க. எங்க நாங்க அடிக்கிற மொழியை இஸ்லாமிய சகோதரிகள் நம்ம அக்கா தங்கச்சி கண்டிப்பா அடிப்பாங்க. என்ன தகுதி இருக்கு ரஜினிகாந்துக்கு? ரஜினிகாந்த் யாரு முதல்ல? அது இந்த இவர் ஒருத்தர் இருக்காரு, பிரவீன் காந்தின்னு ஒருத்தர். இனிமேல் ரஜினிகாந்தி வந்து ரஜினி யார் அப்படின்னு கூப்பிடணுமா? நாங்க ஆமா, ரஜினி யாரு? அவரு ரஜினி யாருன்னு கூப்பிடுங்க. ரஜினி யாரா? இல்லங்க, ரஜினி யாருன்னு கூப்பிடுங்க. ரஜினி யாரா? அதான் நாங்களும் கேட்கிறோம். ரஜினிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? யார் அவன்? யார் அவரு? மரியாதை பேசுவோம். யார் அவரு? கொடுமை. எங்க தாத்தா, நம்முடைய தாத்தா கர்ம வீரர், பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்து அணைகளை கட்டி இந்த நிலத்தில் தமிழனுடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்று டெமோ காட்டிட்டு போயிருக்கிற எங்கள் தாத்தன் காமராஜ் அறுபத்தெட்டு வயசாகிறது. போய் கேட்கிறாங்க, ஐயா நீங்க தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வேட்பாளராக, காங்கிரசின் தலைவராக நீங்க தான் வரணும். கிறுக்கு பையில எனக்கு அறுபத்தெட்டு வயசாச்சு, சின்ன சின்ன பயிலாம் கட்சியில வந்துட்டான், அவனை வளர்த்து விடு, நான் ஓய்வு பெற்றுக்கிறேன் பண்ணு. அறுபத்தெட்டு வயசில் அரசியலை விட்டு ஒதுங்கி எங்கள் தாத்தன் காமராஜர் எங்கே? அவருடைய கட்டை விரல் மயிருக்கு கூட நிகராகாத நீ எங்கடா, நீ எங்க? எழுபத்தோரு வயசு, எழுபத்தோரு வயசாகுது, எழுபத்தோரு வயசு, எழுபத்தோரு வயசுல எங்க ஊர்ல சொல்லுவாங்க கிராமத்துல, அறுக்க மாட்டாங்க இல்ல ஐம்பத்தெட்டு பன்னருவான்னு. ஒருத்தனுக்கு எந்திரிச்சே நிக்க முடியல, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதாம்னு. கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத வானை ஏறி வைகுண்டம் போனானா. எழுபத்தோரு வயசுல இவர் வந்துகிட்டு அவர் வருவா, தமிழ்நாட்டுல போய் மக்கள்கிட்ட சொல்லுங்க, புரட்சி வரட்டும், அப்ப வர்றேன், நீ வாடா, நீ வா வா. இப்ப இல்லன்னா எப்பவும் இல்ல. டேய் எப்பவுமே நீ இல்லடா, எப்பவுமே இல்ல, எப்பவுமே இல்ல. மரியாதை எல்லாம் கொடுக்க முடியாது. மரியாதை எல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள் கொடுக்கலாம், இவனுங்களாம் கொடுக்க முடியுமா? மரியாதைக்கு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? ஏழு பேர் விடுதலை கொடுத்து கேட்கிறாங்க. ஏழு பேர் விடுதலை கொடுத்து, எந்த ஏழு பேரு? யா, அவருக்கு தெரிஞ்ச ஏழு பேர் என்ன? மோடி, அமித்ஷா, அந்தானி, அம்பானி, அதானி, சுப்பிரமணிய சாமி, சோ இவன் குருமூர்த்தி, இவன் தான் இவனுக்கு தெரிஞ்ச ஏழு பேர். நம்ம இப்ப பேரறிவாளன் சாந்தன் முருகன், ராபர்ட் பேஸ், ஜெயக்குமார், நளினி முருகன், இவங்க தெரியாது. மறுநாள் காலையில் பேட்டி கொடுத்து, எனக்கு நல்லா தெரியும், நேற்று வந்து நான் கொஞ்சம் வேற டென்ஷன் என்னடா தமிழ், நீங்க இங்க கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்றேன், தமிழ் எழுத தெரியாதாங்க அவருக்கு. அவருடைய அஸ்ட் அவருடைய துணை இயக்குனராக, உதவி இயக்குனராக நம்ம இந்த அண்ணாத்த படத்துல நம்ம தம்பி ஒருத்தன் வேலை பார்க்குறான். ஸ்லீப்பர் செல் நம்மகிட்ட இருக்கு. அந்த ஸ்லீப்பர் செல்லு சொல்லுது, அண்ணாத்த படத்துல ஸ்கிரிப்ட் பேசணும்னா பேசு அப்படின்னா பிஇஎஸ்யூ பேசு, தமிங்கிலத்துல எழுதி கொடுத்தா படிப்பானா? தமிழ் தெரியாது, தமிழ் வாசிக்க தெரியாது. தமிழை அப்படியே ஆங்கிலத்திற்கு மாற்றி வணக்கம்னா விஏஎன்ஏ கே கே எம் வணக்கம் அப்படின்னு போட்டு எழுதி கொடுத்தா தான் படிக்க தெரியுமா? என் தாய்மொழி தமிழை கூட படி தெரியாத தமிழ் தாய்மொழி தமிழ் கூட படிக்க தெரியாத நீ தமிழ்நாட்டை தலைவனா வரணுமா? ரஜினிகாந்த் மெண்டல் ஊர் ஊருக்கு இருப்பாங்க, தென்காசியில் நிறைய பேர் இருக்காங்க, ஏதோ நோட்டீஸ் விட்டான்னு சொன்னாங்க. பார்த்து கவனமா இருக்கணும், காது கதை கடிச்சு வச்சிருவாங்க. இன்னைக்கு போயஸ் கார்டன், நான் இன்னைக்கு கூட கீழ்ப்பாக்கத்துக்கு போன போட்டு, ஐயா வணக்கங்க, கீழ்ப்பாக்கமாங்க? ஆமாங்க கீழ்ப்பாக்கம் தான் ஐயா. நீங்க இப்போ மொத்தம் வந்தீங்கன்னா மொத்தமா அள்ளிடலாங்கய்யா, மொத்தம் எல்லாமே கீழ்ப்பாக்கம் இந்த போயஸ் கார்டன் தான் இருக்கு ஐயா. தலைமை வைத்தியமும் பைத்தியமும் அங்கதான் இருக்கு, வந்தீங்கன்னா மொத்தமா அள்ளிடலாம்னு ஒரு போனை போட்டு சும்மா சொல்லிவிட்டேன். அவன் பூரா பாபா ஸ்டைலு, ஒருத்தர் சிவாஜி, ஒருத்தர் ரெமோ, ஒருத்தர் ரோபோ, அவன் பூரா ரஜினிகாந்த் மாதிரி வந்து நிற்கிறான். இவன் யாரு? இவன் தான் இவர் தான் சிவாஜி ஸ்டைல வந்து, இவர் தான் உணவு உணவுத்துறை அமைச்சர் ரஜினிகாந்த் ஆட்சியில, இவர் தான் வந்து விவசாயத்துறை மந்திரி. என்ன கொடுமை பாருங்க. இது எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த நாடு. பாரதியாரும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரமும் முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்காரவேலரும் வாழ்ந்த இந்த தமிழ்நாட்டில் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதே தமிழனுக்கு அவமானம், அசிங்கம், வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. காமராஜர் போய் கூட்டத்தில் பேசிட்டு போது காமராஜர் சொல்லிருக்காங்க, என்னப்பா இவ்வளவு பேர் ஓடுறாங்க, எம்ஜிஆர் வந்திருக்காரு, போ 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 கூத்தாடி பின்னாடி போ, அவ கூத்தியாட்ட கொடுத்துட்டு போவான்னு அந்த ஆள் சொல்லிட்டு போனாருங்க. என் தாத்தா சொன்னாரு. ஆனா எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி பாருங்க காமராஜர், எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி. கூத்தாடி கிட்ட போ, பின்னாடி போ, அவ கூத்தியா கிட்ட கொடுப்பான்னு சொல்லியிருக்காரு. கரியா சொல்லியிருக்காருயா. கொடுத்தாங்கல்ல, முப்பது வருஷம் கொடுத்தாங்க. இப்ப ரஜினிகாந்த், சரி ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு, ஜெயிச்சாரு, முதலமைச்சர் ஆயிட்டாரு, செத்து பேரர் யார் இடத்துல? தனுசு. டே எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு கேட்க தோணுமா இல்லையா? அப்போ நம்முடைய அரசியலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. இவ்வளவு கோபமாக இவ்வளவு கொந்தளிப்பாக பேச வேண்டிய தேவை என்னன்னா, நம்முடைய அரசியலை அடுத்த கட்டத்திற்கு, கிராமத்தை நோக்கி, மக்களை நோக்கி, ஒவ்வொரு வீடாக நம் சொந்த பந்தம், அங்காளி பங்காளி, சொந்தக்காரன் சொக்காரன் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த தேர்தல் என்பது தமிழனுக்கும் தமிழர் அல்லாதவருக்கும் நடக்கிற போர் என்று பிரகடனப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எப்படி நம் பாட்டன் மருதுபாண்டியன் எல்லா மன்னர்களையும் இணைத்து ஜம்புத்தீவை பிரகடனம் போட்டு திருச்சியிலே பிரகடனப்படுத்தினான். பாட்டன் மருதுபாண்டியன் மட்டும்தான் முத முதல்ல ஐந்து மாநில மக்களை ஒருங்கிணைக்கிற இந்தியாவின் மிகப்பெரிய ஆற்றலாக இருந்தான். ஜம்புத்தீவு பிரகடனம், திருச்சி பிரகடனம் அல்ல. மருதுபாண்டி சொல்றாரு, யாருடைய உடம்பிலெல்லாம் வெள்ளக்கார ரத்தம் ஓடலையோ அவனெல்லாம் என் பின்னாடி வா என்று சொன்னார். நாம சொல்றோம், எவன் உடம்புல எல்லாம் தமிழ் ரத்தம் ஓடலையோ அவன் அங்க வா, தமிழ் ரத்தம் ஓடுறவன் எங்க பக்கம் வா, எங்களுக்கு ஓட்டு போடு. நான்லாம் முடிவு பண்ணிட்டேன். இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு இன்னைக்கு சொல்றேன், பிஎம்டபிள்யூ கார் தான் வரப்போறேன். வெறிஞ்சு சாவுங்கடா, எரிஞ்சு சாவுங்கடா. தமிழர்கள் நாம் தமிழ் கட்சியின் பிள்ளைகள் நாங்கள் பொருளாதாரத்திலே மேலோங்கி வருவோம். உனக்கு என்ன, நாங்க உழைக்கிறோம் சம்பாதிக்கிறோம் மேல வருவோம். உனக்கு என்ன வைத்தறிச்ச? எப்படி கார்ல வந்து பேசுறாங்க? என்ன நல்ல லூயிஸ் பிலிப் சட்டையா இருக்கு, ஐபோன் வாட்சா இருக்கு. இவங்க நம்மகிட்ட நாங்க என்ன அப்படி பஞ்ச பராதி பரதாசியா தெரியணும். தமிழ் தேசியம் பேசினாலே அப்படி இருக்கணும். அதை மாற்றணும். நாங்களும் உழைக்கிறோம், எங்கள் குடும்பத்துக்கு உழைக்கிறோம், சாப்பிடுகிறோம். அதை தாண்டி எங்கள் மக்களுக்காக உழைக்கிறோம். பணத்துக்காக நாங்கள் உழைக்கிறோம், வேலை செய்கிறோம், தொழில் செய்கிறோம். இனத்துக்காக நாம் தமிழர் என்கிற இந்த படையை கட்டி கொண்டிருக்கிறோம். இது பணத்துக்காக கட்டல. திமுக போய் நீங்க கேட்டீங்கன்னா எதுக்காக திமுக கிடைங்க? வட்டச்செயலாளர் போஸ்ட் கிடைக்கும், cycle stand contract, bus stand contract, கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்துக்கலாம். கக்கூஸ் கான்ட்ராக்ட் தான் அதிகபட்சம் அவங்களுக்கு வட்டச்செயலாளர் திமுக. அதான் அவங்க நாத்து முடிச்ச போயிடுங்க, அந்த கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்துக்கலாம். வேற இல்லை ஆத்து மண்ணை அள்ளி வித்துக்கலாம், ரோடு கீடு போட்டுக்கலாம். இவங்க இதான் இவ்வளவுதான். திராவிட தத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும், பெரியார் அண்ணாவுடைய புகழை சேர்க்கணும். எவனாவது ஒருத்தன் சொல்லியிருப்பானா பெரியார் அண்ணாவுடைய புகழை கொண்டு போய் சேர்க்கணும், பெண்ணிய விடுதலை, சமூக நீதி, சாதி மறுப்பு, திமுக காரன் ஒருத்தன் சொல்ல, எது பெண்ணிய விடுதலையா? பியூட்டி பார்லர் போய் பாக்ஸிங் போடுறது தான் பியூட்டி பெண்ணி பெண்ணிய விடுதலையா? போட்டாக்கல்ல போய் பாக்ஸிங் போடுறது, பியூட்டி பார்லர் பொண்ணு அடிக்கிறது, கடப்பா கலை கலவான்ட்டாங்க. எவ்வளவு எவ்வளவு பாருங்க. ஏய், டூ ஜில கொள்ளையடிச்சு திமுகடா, கொஞ்சம் கௌரவமா கலவாங்க, திருடுங்கடா. கடப்பா கலை திருடிட்டு இருக்காங்க. கருணாநிதி இருந்தா காரி துப்பா, டேய் பேரை கிடைக்குங்க. திமுக அதிமுக அழிஞ்சது டிடிவியால, திமுக அழிஞ்சது சிசிடிவியால. சிசிடிவி போட்டாங்கல்ல பூரா. இப்போ சிசிடிவி இருக்கா, வேணாம், அந்த கடையில வேண்டாம் அப்படின்ட்டு போறாங்க. அதனால அன்பிற்குரிய உறவுகள், இந்த நான்கு மாத கால இந்த களத்தை நமக்கான களமாக மாற்றுவோம். உங்கள் எல்லோரிடத்திலும் பேசி என்னுடைய என்னுடைய கொந்தளிப்பை உணர்வை உங்கள்கிட்ட கடத்தணும் தான் நான் வந்தேன். இஸ்லாமிய உறவுகளுடைய பங்கு பெருமங்கு. எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து உழைப்பை கொடுத்து உங்களுடைய எல்லாத்தையும் கொடுத்து நீங்கள் வந்து திராவிட முன்னேற்றத்தை வெல்ல வச்சீங்க. ஏன்னா இஸ்லாமியர் மட்டும்தான் தமிழ்நாட்டுல சாதி சொல்லி பிரிக்க முடியாது. நம்ம ஆள் நிற்கிறாரு, நம்ம ஆளுக்க, நம்ம நம்ம வகைரா, நம்ம குலசாமி, அது இஸ்லாமியர்கிட்ட எடுபடாது. நம்ம இது நம்ம வேற சா மத பணத்தை சொல்லி பிரிக்க முடியாது. இஸ்லாமியருக்கு பணம் வாங்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு வந்து இஸ்லாமிய மறுபடி பணம் வாங்குறது கொடுப்பது தப்பு. ஒரு சில கஷ்டப்பட்டவங்க வாங்கலாம். பெரும்பாலும் இஸ்லாமிய மக்கள் வந்து ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டாங்க. அப்போ ஓட்டுக்கு பணம் கொடுத்தவங்களை உடைக்க முடியாது, சாதி சொல்லி உடைக்க முடியாது. ஆனா நம்பிக்கையை சொல்லி தான் திமுக காலி பண்ணுது. நான் காப்பாத்துறேன், நாங்க காப்பாத்துறோம், சிறுபான்மை காவலர், சிறுபான்மை காவலர் நம்பிக்கையை சொல்லி காப்பாற்றுறார்கள். நாங்கள் சொல்றோம், தமிழ்நாட்டில் உங்களுக்கு பாதுகாப்பாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் உங்கள் மீது இருக்கிற அந்த தீவிரவாத முத்திரை. என்னடா தீவிரவாதம்? யார் தீவிரவாதி? இந்த நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு தீவிரவாதி பாரதிய ஜனதா கட்சி என்கிற ஒரு கட்சி மட்டும் தான் நாட்டிலே மிகப்பெரிய தீவிரவாத கட்சி.
யார் தீவிரவாதி? இந்த நாட்டு விடுதலைக்காக அர்ப்பணித்தவர்கள், இந்த நாட்டு விடுதலைக்காக அள்ளி அள்ளி கொட்டி கொளித்தவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள். இன்னைக்கு வ உ சிதம்பரனாரை கொண்டாடுகிறோம். அந்த வ உ சிதம்பரனாரை கைது செய்து விட்டார்கள் என்று நெல்லையிலே முதல் களப்பலியாக விழுந்தவன் நமது தாத்தன், ஒரு இஸ்லாமிய ஒரு இஸ்லாமியன். இது வரலாறு. வ உ சிதம்பரனாருக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள். இன்னைக்கு தேவர் சமூக மக்கள் முத்துராமலிங்க தேவரை கொண்டாடுகிறார்கள், மறவர் சமூக மக்கள். அந்த முத்துராமலிங்க தேவருடைய தாய் இந்திராணி இறந்த பிறகு மூன்று மாத கை குழந்தையாக இருந்த முத்துராமலிங்க தேவருக்கு மூன்றாண்டு காலம் தன் தாய்ப்பாலை கொடுத்து பாலூட்டி வளர்த்தவள் எங்கள் அப்பத்தா, ஒரு இஸ்லாமிய பெண்மணி. ஏன் இஸ்லாமிய மாமா மச்சாங்கிறோம்னா அதான் அந்த உறவு, மாமா மச்சான் உறவு. வடநாட்டில் இருக்கிற இஸ்லாமியருக்கும் வடநாட்டில் இருக்கிற இந்துக்களுக்கும் வந்து உறவு இல்லாம இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டுல, அதுவும் தென் மாவட்டத்துல, அதுவும் திருநெல்வேலியில, தென்காசியில, கடை நடுவுல வயசுக்கு கம்மியா இருந்தா மாப்பிள்ளை, வயசுக்கு மூத்து இருந்தா மாமா. ஏன் நாங்க பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கறது இல்ல. வீராணத்துல நாங்க பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்க மாட்டோம். எங்க தாத்தாவுடைய பேரு எங்க ஹனிபா குடும்பம்னு திருச்சி வீராணத்துல இருக்க ஹனிபா ஃபேமிலின்னு, ஹனிபா தாத்தா, ஹனிபா குடும்பத்துல எங்க தாத்தா பேரு ஹனிபாவுடைய பிள்ளை கல்யாணத்துல போட்டிருக்கு. எங்க எங்க அப்பாவுடைய கல்யாணத்துல ஹனிபாவுடைய பேர் தாய் மாமங்கிற பேர் இருக்கு, தாய் மாமன் பேர்ல. அப்படிப்பட்ட உறவு எங்க உறவு, மாம மச்சான் உறவு. அந்த உறவை நாம் புதுப்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இடையில இந்த திராவிட கூட்டம் பாய் பாய் பாய்மாறு பாய் பாய், யாரா பாய்? அவன் எங்க மாமா மச்சான்டா. யாரா சிறுபான்மை? அவன் பெரும்பான்மை இனத்தின் மக்கள் தான். இங்க நாங்க மோலிங்கி உழைக்கிறோம். தி திமுகவை வாழ வைத்த, திமுகவை ஆள வைத்த இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய மக்கள் பொருளாதாரம் கொடுத்து நின்னீங்க. அதே போல நாம் தமிழர் கட்சிக்கு பொருளாதார ரீதியாக நாம் தமிழர் கட்சி எத்தனை அரபு நாடுகள் வேலை பார்க்கிற, வீடு கட்டணும், பொண்டாட்டிக்கு நகை வாங்கணும், தங்கச்சியை கட்டி கொடுக்கணும் கனவோடி வள வளைகுடா நாடுகளுக்கு போன எங்களுடைய மாமன் மச்சான்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் தாங்கள் வாங்குகிற அந்த ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் பணத்துல கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நாம் தமிழர் கட்சி அனுப்பி நாம் தமிழர் கட்சியுடைய முதுகெலும்பாக இருந்து நாம் தமிழர் கட்சி வழி நடத்துகிறார்கள் இஸ்லாமிய பெருமக்கள். ஒவ்வொரு ஊர்லையும் இன்னைக்கு தென்காசி என்பது பெரும்பான்மை இஸ்லாமிய மக்கள் வாழ்கிற பகுதி. அதுவும் இஸ்லா பெரும்பான்மை இஸ்லாமிய தூய தமிழ் பேசக்கூடிய, தமிழை தூய்மையான தமிழை பேசக்கூடிய, தமிழை மட்டுமே தாய்மொழியாக கொண்ட இஸ்லாமியர் வாழ்கிற பகுதி இந்த தென்காசி கடலூர் பகுதி. நாம கூட நாம கூட மறந்து வந்து சாதம், ஆனா சோறு என்கிற தூய தமிழ் சொல்லை இன்னைக்கும் இஸ்லாமிய பெருமக்கள் பேசிக் கொண்டிருக்காங்க. அவ்வளவு ஒரு ஒழுக்கத்தில் நிறைந்த மக்களாக வாழ்றாங்க. அப்படி இருக்க நீங்கள் எங்களை ஆதரித்து, அண்ணன் சீமானை ஆதரித்து, தென்காசி தொகுதியில் இருக்கிற எங்களுடைய வேட்பாளரை அறிவிக்க இருக்கிற எங்களுடைய வேட்பாளரை ஆதரித்து இனமாக, பணமாக, பொருளாதாரமாக, படையாக நிற்க வேண்டியது உங்கள் கடமை. எப்படி உங்களுக்கு ஐந்து வேளை தொழுகை உங்களுக்கு கடமையோ அப்படி நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க வேண்டியது காலத்தின் கடமை, லட்சியம். எங்களுக்காக நீங்க நில்லுங்க, உங்களுக்காக உயிரை கொடுத்தாங்க. இப்ப நீங்க ஓட்டு போட்டதா மட்டும் இல்ல, ஓட்டு போடாமலே குடியுரிமை சட்ட போராட்டத்தில் யார் இருந்து நின்னா நாங்க தான் நின்னோம். எங்க உயிரை கொடுத்து பேசுறோம், உயிரை கொடுத்து களத்துல நின்னோம் குடியுரிமை சட்டத்துக்கு எதிராக, என்ஆர்சிக்காக, சிஏக்காக நாங்க நின்னோம்.
நின்னுனால ஓட்டு போடுவீங்கன்னு நிக்கல. நீங்க ஓட்டு போடுறதும் போடாததும் உங்களுடைய விருப்பம். ஆனா அதை தாண்டி உங்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் முதல்ல எங்களை தாண்டி தான் வரணும். பிஜேபி, ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, இந்த சந்து முன்னணி, பொந்து முன்னணி உங்களை தொடணும்னா நாம் தமிழர் கட்சியும் சீமான் தம்பிகளையும் தாண்டித்தான் தொட முடியும். அந்த உறுதிமொழி உங்களுக்கு தரோம் நாங்க. எங்களோட நில்லுங்க. இந்த வேட்பாளரை வெல்ல வைத்து களப்பணியாற்றணும். காகித மில்லத்துகளும் முத்துராமலிங்க தேவர்களும் கக்கனும் ஜீவானந்தமும் காமராஜரும் அழகு பார்த்த சட்டமன்றத்தில் காமராஜருக்கு பிறகு, கக்கனுக்கு பிறகு, ஜீவானந்தத்துக்கு பிறகு, முத்துராமலிங்க தேவருக்கு பிறகு, கண்ணியமிக்க ஐயா காகிதமில்லத்துக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த சட்டமன்றத்தை அலங்கரிக்க போகிற முதன்மையான சட்டமன்ற உறுப்பினர்கள். அரசியலை மாற்றம். இப்ப இல்லைன்னா எப்பவும் இல்லைன்னு சொல்லவே சொல்லுவா. நாம சொல்லுவோம், இனிமே நாங்க தான், இனிமே எங்க ஆட்டம் தான், இனிமேல் பிரபாகரன் பிள்ளைகளின் ஆட்சி தான், இனி சீமானும் சீமான் தம்பியின் ஆட்சி தான் தமிழ்நாட்டுல. வெள்ள வைப்போம், கோட்டைக்கு போவோம், பாய்வோம். எவனவனும் நாட்டை ஆண்டுட்டான். காமராஜர் ஆட்சி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. கக்கன் அமைச்சரா இருந்தாரு, எப்படி இருந்தான்னு தெரியாது. அதை தெரியப்படுத்தணும்னா நம்மால மட்டும்தான் முடியும். மற்றவெல்லாம் பேர்ல பேசுவான், நாம மட்டும்தான் சொல்லுவோம். நம்முடைய செயல்பாட்டு வரைவை முழுமையாக படியுங்கள். புதிய செயல்பாட்டு வரைவு வர இருக்கிறது, அதையும் முழுமையாக படியுங்கள். படித்துவிட்டு மக்களிடத்திலே எவ்வளவு பிரதிகளை எடுக்க முடியுமோ கொண்டு போய் சேருங்கள். பொருளாதார ரீதியாக எவ்வளவு திரட்ட முடியுமோ திரட்டுவோம். இந்த தென்காசி தொகுதியை எப்பாறு பட்டியலும் எவன் தலையை உருட்டினாலும் ரஜினிகாந்த பலி கொடுத்தாலும் ஜெயிச்சாகணும். வெற்றி தான். நாற்பதாயிரம் வாக்கு, இருபதாயிரம் வாக்கு டெபாசிட், வெற்றி பெறோம், ஜெயிக்க வைக்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் கொடி பறக்காத ஊரே இருக்கக்கூடாது. பொங்கலுக்கு நூறு கோடி, பொங்கலுக்கு நூறு கோடி, தேர்தல் வேலை போயிட்டு இருக்கு, நூறு கோடிக்கு ஏத்திக்கிட்டு இருக்கோம். அங்க திருமண கூட்டம், அங்க பரப்புரை கூட்டம் இங்க நடந்துகிட்டு இருக்கு. நூறு பேர் இணைஞ்சிட்டா ஐநூறு பேர் எஸ்டிபி இருந்து வராங்க, மனித மக்கள் கட்சியிலிருந்து வராங்க, திமுக இருந்து ரெண்டாயிரம் பேர் வர்றான்னு செய்தி வரணும். அடுத்த கூட்டம் திமுகவிலிருந்து நாம் தமிழர் கட்சி இணையிற கூட்டமா இருக்கணும். அடுத்த கூட்டம் அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை மாற்றுங்கள். என்னால் முடிந்த அளவுக்கு உங்களோட நிற்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம். இந்த ஆண்டு பிறக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆண்டு நமக்கான ஆண்டு, அது நம்ம ஆண்டாக மாற்றுவோம். வருகிற தடைகளை உடைத்து எறிவோம். பனிக்கட்டிகளாக பனிக்கட்டிகளாக உறைந்து போகாமல் நாம் புலிக்குட்டிகளாக மாறுவோம். அந்த தலைவர் பிரபாகரன் மீது சத்தியம் செய்து, நம் நம் திருக்குறள் மீது சத்தியம் செய்து உளமாற நேசிக்கிற இந்த கட்சிக்கு உண்மையும் நேர்மையோடு ஒன்றுபட்டு இருப்போம். அதனாலதான் நான் அண்ணன் வில்சன் சொல்லி இதை போட சொன்னேன். உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுத்தினில் கூடி செயல் செய்ய பழகு. இதான் அண்ணன் சீமானுடைய கொள்கை தத்துவம். உடலை உறுதி செய்யணும், ஆரோக்கியமா இருக்கணும், அறிவை விரிவாக்கணும், நிறைய புத்தகங்களை படிக்கணும், கொள்கை வகுத்து நிக்கணும். கொள்கையை நம்ம எல்லாரும் வகுத்து நின்னாச்சு, கூடி செயல் செய்யணும், ஒற்று ஒன்றுபட்டு நிக்கணும். இந்த ஒற்றுமை எப்போதும் இருக்கணும். விளக்கப்பட்ட விலகி போன எல்லாரையும் உள்ள அழைப்போம். எல்லாரையும் பேசி வச்சு எல்லாரும் அனைவரிச்சு பேசி ஒரு பெரும் படையை கட்டி அண்ணனுக்கு வெற்றியை மட்டுமே சமைப்போம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த கலந்தாய்வில், அடுத்த அரசியல் பயிலரங்கில், பொங்கல் விழாவில் சந்திப்போம். மிக பிரமாண்டப்படுத்துங்க. உங்க கூட நான் இருக்கேன்.